வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நமது Ramachandran Durga N YouTube channel subscribe பண்ணிக்கோங்க, பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. மேலும் இந்த பதிவு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி.
ஸ்ரீ குருப்யோ நம. ஹரி ஓம். ஸ்ரீ மகாகணாதிபதயே நம. அனைவருக்கும் முதற்கண் கோடான கோடி நமஸ்காரங்கள், வணக்கங்கள், வந்தனங்கள். அனைவருக்கும் அன்பு கலந்த இனிய ஆசீர்வாதங்கள். நமது ராமச்சந்திரன் துர்கா என்ற யூடியூப் சேனலிலே தினசரி பஞ்சாங்கமானது, அதாவது மறு தினத்திற்கு இருக்கக்கூடிய பஞ்சாங்க பதிவினை முதல் தினமே பதிவிடப்பட்டு வருகின்றோம். காரணம் என்னவென்றால், தாங்கள் அனைவரும் அப்பொழுதுதான் அன்றைய தினத்திலே அதன் பிரகாரம் தங்களது வாழ்க்கையை கடைபிடித்து கொண்டு அனைவரும் மிக மிக க்ஷேமமாகவும் சௌக்கியமாகவும் சகல ஐஸ்வர்யத்துடனும் இருப்பீர்கள் என்ற ஒரே உள்நோக்கத்துடன் பதிவிடப்பட்டு வருகின்றோம். இன்றைய பஞ்சாங்க பதிவு பதிவிடுவதற்கு முன்பாக ஒரு முக்கியமான விஷயத்தை உங்கள் அனைவருக்கும் சொல்ல இருக்கின்ற முக்கிய செய்தி. அதாவது 2 நாட்களாக ஒவ்வொரு மனிதனுக்கும் 4 நிலைகள் கடக்க வேண்டியது ஜனனம் எடுப்பவர்கள் அனைவருமே. நேற்றைய தினம் 5 வயது முதல் 21 வயது உள்ளவர்களை பற்றி சொல்ல ஆரம்பித்தோம். அதனுடைய தொடர்ச்சி, அதாவது 5 வயதிலிருந்து 21 வயது வரை இருக்கக்கூடியது பிரம்மச்சரிய விரதத்தை நாம் அனைவரும் கடக்க வேண்டும். இதில் பெண்களுக்கு என்னன்னாக்கா ருத்துவானது ஆவா. அந்த ருத்துவானது ஆனாக்க எப்போ அவளுக்கு புண்ணியகவாச்சனம் பண்ணணும் அப்படின்னு சொல்லியிருக்கு வேத சாஸ்திரத்திலேயே. எப்போன்னாக்கா 5வது நாள் அல்லது 7வது நாள் அதற்குள்ளாக ருத்துசாந்தி பண்ணி ஒரு பிராமணரை கூப்பிட்டு புண்ணியாவாச்சனம் பண்ணி ருதுசாந்தி ஹோமத்தை பண்ணிவிட்டு அன்றைக்கே தான் அந்த குழந்தைக்கு அந்த தீட்டை கழிச்சிடணும். 5வது நாள் இல்லைனாக்கா 7வது நாள், இந்த 2 நாளைக்குள்ளே தான் செய்யணும். நாம் பாட்டுக்கும் நம்ம சௌகரியத்துக்கு செஞ்சுட்டு எல்லாத்தையும் பண்ணிட்டுருக்கோம்.
இந்த ருத்துவானாக்க எல்லாரும் சொல்கிறா கோவிலுக்கெல்லாம் போகக்கூடாது அப்படி இப்படிங்கிறா. அதெல்லாம் ஒன்றுமே கிடையாது. அதாவது அந்த 7 நாட்கள் மட்டும்தான் கோவிலுக்கெல்லாம் போகக்கூடாது. மற்றபடி தாராளமாக 8வது நாள்லேருந்து கோவிலுக்கெல்லாம் போக ஆரம்பிக்கலாம், எல்லாம் பண்ணலாம், எல்லாமே செய்யலாம். இந்த 21 வயது வரை அவர்களுக்கு விவாகமானது ஆகும். ஒரு சில பேருக்கு 18 வயசில் ஆகும், இல்லைன்னா 19 வயசு, 20 வயசு, 21 வயசு, இந்த 4 வருஷத்துக்குள்ளே கண்டிப்பாக விவாகமானது நடக்கும். அது மூன்றாம் கட்ட நிலை. அதாவது 21 வயசுலேருந்து 60 வயசு வரைக்கும் கிரகஸ்தாசிரமம்னு பேர். இந்த கிரகஸ்தாசிரமத்தை பற்றி உங்களுக்கு நாளைய பஞ்சாங்க பதிவிலே சொல்ல இருக்கின்றோம். இன்றைய பஞ்சாங்க பதிவானது தமிழ் வருஷம் சோபகிருது வருஷம் தை மாதம் 19ஆம் நாள் 02/02/2024 வெள்ளிக்கிழமை பஞ்சாங்கம் குறித்த முழு விளக்கமானது வீடியோ பதிவாக பதிவிட உள்ளோம். ஆகவே தாங்கள் அனைவரும் இந்த வீடியோ பதிவினை ஆரம்பம் முதல் கடைசி வரை முழுவதுமாக பார்த்து வெள்ளிக்கிழமை என்று அதன் பிரகாரம் தங்களது வாழ்க்கையை கடைபிடித்து கொண்டு இந்த பிரபஞ்சத்தில் உள்ள அனைவருமே மிக மிக க்ஷேமமாக இருக்க வேண்டுமாய் உங்கள் அனைவரையும் அன்புடன் வேண்டி கேட்டுக்கொள்கின்றேன். இன்றைய முக்கியமான ஒரு விசேஷம் என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, இன்றைக்கி பிற்பகல் 12:40 மேல் தேய்பிறை அஷ்டமி திதியானது வருகிறது. அதனால் பிற்பகல் 12:40 மேலே கண்டிப்பாக நாம் அனைவரும் நமது அன்றாட பணிகளை மட்டும் செய்ய வேண்டுமே தவிர மற்ற எல்லா விதமான சுபகாரியங்கள், சுப நிகழ்ச்சிகள், புதிய பணிகள் மற்றும் வெளியூர் பிரயாணங்கள் ஆகியவற்றை கண்டிப்பாக செய்யக்கூடாது. மற்றொரு இன்றைய விசேஷம் என்ன என்றால் கிருஷ்ணபக்ஷ தேய்பிறை அஷ்டமி. இந்த தேய்பிறை அஷ்டமி திதியில் நமது அருகாமையில் உள்ள சிவபெருமான் கோவிலுக்கு இரவு நேரத்திலே சென்று அங்கே ஸ்ரீ காலபைரவருக்கு நடைபெறும் அபிஷேகம் ஆராதனையில் கலந்து கொண்டு ஸ்ரீ காலபைரவருடைய திருப்பாதங்களில் சாஷ்டாங்கமான நமஸ்காரம் செய்து பிரார்த்தனை செய்து கொள்ள வேண்டும். இந்த காலபைரவருக்கு பண்ணால் நம்ம கிடைக்கக்கூடிய விஷயத்தை பற்றி உங்களுக்கு சொல்கிறேன், பலன் என்னன்னுட்டு. இந்த காலபைரவருக்கு தீபம் போடுறோம். எப்படி போடணும் அப்படின்னாக்கா, ஒரு சிவப்பு துணியில் 5 மிளகு இல்லை 8 மிளகு போட்டுட்டு அதை ஒரு சின்ன மூட்டையாக அதை வந்து கட்டிட்டு அதை வந்து ஒரு அகல் நீங்கள் தான் எடுத்துகிட்டு போகணும். அந்த அகலில் நெய்யை விட்டு தீபம் ஏற்றணும். இந்த மிளகுல வந்து நம்ம தீபம் ஏற்றுறதுனால என்ன பலன் அப்படின்னா, இந்த காலபைரவர் வந்து நமக்கு வந்து யாராவது கடன் கொடுக்கணுன்னாக்கா கொண்டு வந்து கொடுத்துருவா. நம்ம யார்கிட்டனா கடன் வாங்கியிருந்தோன்னா அதை நம்ம சீக்கிரம் அவளுக்கு கொடுத்துட்டு அவள் நம்ம வீட்டு வாசலில் வந்து நின்றுட்டு கேட்காத அளவுக்கு அவர் காலபைரவர் பண்ணுவார். நோய் நொடியெல்லாம் இருக்காது. வியாபாரத்தில் தடையானது இருந்ததுன்னா அந்த தடையெல்லாம் நீங்கும். திருமண தடையெல்லாம் நீங்கும். புத்திரபாக்கியத்தில் வந்து பொண்ணு வந்து கர்ப்பமாறா 15 நாளில் 2 மாதத்தில் 3 மாதத்தில் கழுவி போயிடுறது என்னன்னே தெரியல அப்படின்னுட்டு இருக்கிறவாளுக்கு புத்திரபாக்கியமானது கண்டிப்பாக உருவாகும். பலவிதமான நன்மைகள் இருக்குது காலபைரவருக்கு நம்ம போய் பண்ணோன்னாக்க. அதனால் எல்லாரும் காலபைரவரை பூஜை செய்ய வேண்டிய நாள். இனி பஞ்சாங்க பதிவிற்கு போவோம். தமிழ் வருஷம் ஸ்ரீராமஜெயம் பஞ்சாங்கம். தமிழ் வருஷம் சோபகிருத வருஷம், சோபகிருத நாம சம்பத்சரே. தமிழ் மாதம் தேதி தை மாதம் 19ஆம் நாள். ஆங்கில மாதம் தேதி பிப்ரவரி மாதம் 02/02/2024. சூரியோதயமானது காலை 6:40. அயனம் உத்தராயணே. ருது ஹேமந்த் ருதௌ. மாதம் பௌஷ மாசே, தை மாதம் மகர மாசே. பட்சமானது கிருஷ்ணபக்ஷே தேய்பிறை. திதியானது சப்தம்யாம் சப்தமி திதி 15 நாழிகை 1 வினாடி பிற்பகல் 12:40 வரை. அதன் பிறகு அஷ்டம்யாம் அஷ்டமி திதி என்று பிற்பகல் சிரார்த்த திதியானது இன்றைய திதியானது அஷ்டம்யாம் அஷ்டமி திதி. அதாவது சூரியவம்சாவளிகள் சௌராரிமானக்காரர்களுக்கும் சந்திரவம்சாவளிகள் சாந்திரமானக்காரர்களுக்கும் சிராத்த திதியானது பௌஷ மாசே மகர மாசே தை மாதம் கிருஷ்ணபக்ஷ தேய்பிறை அஷ்டம்யாம் அஷ்டமி திதி. அதாவது இந்த பிரபஞ்சத்தில் பூலோகத்தில் மானிட பிறவிகளாக பிறந்த நாம் அனைவரது குடும்பத்திலும் நமது தாயாரோ தகப்பனாரோ அல்லது உடன் பிறந்தவர்களோ மகர மாதம் தை மாதம் கிருஷ்ணபக்ஷ அஷ்டமி திதியில் தேய்பிறை அஷ்டமி திதியில் மரணித்து இறந்து இருப்பார்களே ஆனால் அவர்களுக்கு நாம் வருஷா வருஷம் செய்யக்கூடிய சிரார்த்தம் திதி தவசம் ஆகியவற்றை இன்றுதான் கண்டிப்பாக செய்ய வேண்டும். இறந்தவர்களுக்கு திதியிலே நாம் அவர்களுக்கு செய்ய வேண்டியதை செய்தோமேயானால் கண்டிப்பாக பிதற்களுடைய முன்னோர்களுடைய பரிபூர்ண கிருபா கடாட்சமும் பரிபூர்ண ஆசியும் நாம் அனைவருக்கும் கண்டிப்பாக கிடைக்கும். இதில் எவ்வித சந்தேகமுமே கிடையாது. ஆனால் அதே சமயம் அவர்கள் இறந்த ஆங்கில தேதியிலோ தமிழ் தேதியிலோ அல்லது அவர்கள் இறந்த தினத்தன்று இருக்கக்கூடிய நட்சத்திரத்திலோ தாங்கள் அவர்களுக்கு வருஷா வருஷம் செய்யக்கூடிய சிரார்த்தம், திதி, தவசம் ஆகியவற்றை செய்தீர்களேயானால் கண்டிப்பாக 100 மடங்குக்கு மேல் பிதற்களுடைய முன்னோருடைய சாபமும் பிதற்கள் முன்னோருடைய தோஷமும் நமக்கும் நமது குடும்பத்தை சார்ந்தவர்களுக்கும் இனி வரக்கூடிய வம்சாவழிகளுக்கும் கண்டிப்பாக வரும். இது உண்மை. வாசனம் மிருகவாசரே. கிழமையானது வெள்ளிக்கிழமை. இன்றைய நட்சத்திரம் சுவாதி நட்சத்திரம் 50 நாழிகை 11 வினாடி, அதாவது பின்னிரவு 2 மணி 44 நிமிடம் வரை. அதன் பிறகு விசாகா நட்சத்திரம், விசாக நட்சத்திரமானது ஆரம்பமாகிறது. இந்த பூலோகத்தில், இந்த பிரபஞ்சத்தில் மகர மாதம் தை மாதம் சுவாதி நட்சத்திரத்தில் பிறந்த நாம் அனைவருமே நமது பிறந்த நாளை இன்றுதான் கண்டிப்பாக கொண்டாட வேண்டும். காரணம் என்னவென்றால், ஜனனம் எடுத்த பிறந்தவர்களுக்கு ஜென்ம நட்சத்திரத்திலே தங்களது பிறந்த நாளை கொண்டாடுகிறீர்களேயானால் 100 மடங்குக்கு மேல் சுப பலனானது பிரமாதமாக உங்கள் அனைவருக்கும் கிடைக்கும். உங்களது வாழ்க்கையானதும் பிரமாதமாக ஒளிமயமாக இருக்கும். ஆனால் அதே சமயம் தாங்கள் பிறந்த ஆங்கில தேதியிலோ அல்லது தமிழ் தேதியிலோ தங்களது பிறந்த நாளை கொண்டாடுகிறீர்களேயானால் கண்டிப்பாக 100 மடங்கிற்கு மேல் நமக்கு அசுப பலனானதும் நமது குடும்பத்திலே பலவிதமான கஷ்டங்களும் உண்டாகும். இதுவும் உண்மைதான். இன்றைய யோகமானது இன்று காலை முதல் நாள் முழுவதுமே சித்த யோகம். இன்றைய விசேஷம் அஷ்டகா கிருஷ்ணபக்ஷ தேய்பிரை அஷ்டமி திதி. இன்றைய கிருஷ்ணபக்ஷ தேய்பிரை அஷ்டமி திதியாக இருப்பதால் நாம் அனைவரும் காலபைரவரை பூஜை வணங்கி பூஜை செய்ய வேண்டிய நாள். ராகுகாலமானது காலை 11 மணி 10 நிமிடம் முதல் பிற்பகல் 12 மணி 40 நிமிடம் வரை. யமகண்டமானது பிற்பகல் 3 மணி 40 நிமிடம் முதல் மாலை 5 மணி 10 நிமிடம் வரை. குளிகை காலமானது காலை 8 மணி 10 நிமிடம் முதல் 9 மணி 40 நிமிடம் வரை. நல்ல நேரமானது இன்று காலை 6 மணி 40 நிமிடம் முதல் 8 மணி 40 நிமிடம் வரை. சுக்கிரன் புதன் ஹோரைகள். காலை 10 மணி 40 நிமிடம் முதல் 11 மணி 10 நிமிடம் வரை குருஹோரை. சூலமானது மேற்கு, பரிகாரமானது வெள்ளம். இன்றைய சந்திராஷ்டமம் உத்தரபுரோஷ்டமான நட்சத்திரம் உத்திரட்டாதி நட்சத்திரம் இரண்டாம் பாதத்தில் பிறந்த மெய்யன்பர்களுக்கு காலை 7:36 முதல் பிற்பகல் 1:58 வரை சந்திராஷ்டமம். உத்தரபுரட்டபதா நட்சத்திரம் உத்திரட்டாதி நட்சத்திரம் மூன்றாம் பாதத்தில் பிறந்த மெய்யன்பர்களுக்கு பிற்பகல் 1:58 முதல் இரவு 8:26 வரை சந்திராஷ்டமம். உத்தரபுரோட்டபதா நட்சத்திரம் நான்காம் பாதத்தில் பிறந்த மெய்யன்பர்களுக்கு இரவு 8:26 முதல் பின்னிரவு 2:44 வரை சந்திராஷ்டமம். ரேவதி நட்சத்திரம் ஒன்றாம் பாதத்தில் பிறந்த மெய்யன்பர்களுக்கு பின்னிரவு 2:44 முதல் சனிக்கிழமை அன்று காலை 8:59 வரை சந்திராஷ்டமம். லோகா சமஸ்தா சுகினோ பவந்து. சுபம் அஸ்து.